26 எலெக்ஷனில் யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
டிவிகே.
டிவிக்கு ஏன் ப்ரோ?
ஏன்னா என்ன சொல்கிறது, ஒரு அப்போத்தந்தே வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காருங்க. ஆக்சுவலி வெளியே தான் தெரியல, அவர் உள்ளுக்குள்ளேயே நல்லா பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து நல்லாவே அக்ரெசிவாக வந்து பார்த்து இது பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து பர்சனலாக அண்டு இதாவோ கேட்டாவும் டிவிகே தான். விஜய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து ரொம்பவே பிடிக்கும். அண்டு அரசியலுக்கும் வராரு, நல்லது பண்ணுவார், கண்டிப்பாக நம்புகிறேன்.
ஆனால் விஜய்க்கு என்ன பெரிய அரசியல் புரிதல் இருக்கும் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதை பற்றி?
நம்மளுக்கு இருக்கிறத வச்சு தாங்க. நமக்கு என்ன அரசியல் இருக்குது? இப்போ நம்ம பேசுவோம் இல்லையா, அவருக்கு வந்து அப்போதந்தே வந்து அரசியல் இல்லை, நல்லது பண்ணுறதே ஒரு நல்ல விஷயம் தானே. அவர் வர்றதே வந்து நல்லது பண்ணணுன்ற ஒரு தாட்டை வந்தாவே அதே அரசியல் தானே.
ஆனால் ஒரு சினிமா ஸ்டாராக இருக்காரு, அவருக்கு எப்படி நாட்டை தர முடியும் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லதுன்னு நினைச்சாவே வந்து நாளை அவர் வந்து சான்ஸ் கொடுத்து பார்த்தா தானே தெரியும் நம்மளுக்கு அவர் நல்லது பண்ணுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் தான் இருக்குது. இப்போ சீமானா கூட வந்திருக்காரு, அவரும் நல்லா பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் ஒரு 15 வருஷமாக இது பண்ணார், அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கல. நம்ம விஜய் கொடுத்தா கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டுன்னு ஒரு நல்ல ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையும் இருக்குது நமக்கு.
இப்போ விஜய் வருகையினால சீமானுக்கு வந்து ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்றாங்க.
கண்டிப்பாக 100% சிமனாக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே தான். டோட்டல் என்டையர் எல்லாமே கட்சியே கழியுதுல்ல, டோட்டல் என்டையராக இதாகுது. அண்ட் என்னோட இது பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% வந்து விஜய் நகர் நல்லாவே இதாக இருக்குது.
நீங்க இதுக்கு முன்னாடி சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமாம், போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. எதனால விஜய்க்கு மாறுனீங்க?
எனக்கு அதை தான் சொன்னேன், விஜய் அண்ணா சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்பவே நல்லாவே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் மாதிரி தான். நான் ஒரு படம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு ரிலேட்டிவ் யார் வராங்களோ அந்த மாதிரி தான் பார்த்து இது பண்ணேன். இப்போ அவர் ஒருத்தர் வராரு அப்படின்னா கண்டிப்பாக நான் அவருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். அந்த மாதிரி தான்.
விஜய் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா என்ன மாதிரியான சேஞ்சஸ் தமிழ்நாடு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்?
என்ன மாதிரி சேஞ்சஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, I think first of all வந்து மக்கள் வந்து நல்லா ஒரு ஃப்ரீயாக வந்து பேசுறதா இருந்தாவே பெட்டராக இருக்கும். அண்டு செல்ஃப் அவங்க சப்போர்ட்டிங் ஆகட்டும், இல்லை மக்களுக்கு எதனா ஒரு நல்ல இது சொல்கிறதாகட்டும். இன்கேஸ் இப்போ யாருன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆகுறாங்கன்னா நிறைய பேர் போகிறத பார்த்துட்டு போகிறவங்க தான் இருக்காங்களா, வந்து ஒரு 2-3 பேர் தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே. இப்போ அவர் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக 100% சொல்கிறேன், அந்த ஒரு தாட் ஒரு எனர்ஜெட்டிக்காக இப்போ அண்ணா பார்த்துக்குவார், நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனைனா பார்த்துக்குவார். இப்போ அந்த ஒரு பிரச்சனைக்கு தானே போயிட்டுருக்காங்க எல்லாருமே. வந்து என்னென்னா நம்ம வந்தோன்னா எதனா பிரச்சனை ஆகும், அவங்க வேலை கரெக்டாக இருக்காது, எதனா ஒரு விஷயத்து இருக்கும். அதனால் அண்ணா வந்தாருன்னா கொஞ்சம் மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுவார், எல்லாமே இதாக இருக்கும். அந்த ஒரு தாட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.